ஆடு மாடு மேயிறதுனால இந்த இயற்கை வளம் கெடுது, காட்டுக்குள்ள இருக்கிற விலங்குகள் கெடுது, மேயக்கூடாதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா கற்குவாரி எப்படி அனுமதிக்கிறீங்க? உங்களுக்கு தெரியுது, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்கள்ல கேரளாவில் விழிங்கத்துக்கு துறைமுகம் பயன்பாடு யாருக்கு? கேரளாவுக்கு. கேரளாவில் மலை இருக்கா? இருக்கு. அவன் ஏன் அந்த கற்களை வெட்டி எடுக்கல? என்னுடைய கன்னியாகுமரி அந்த மலையின் தொடர்ச்சியில என் மாவட்டத்துக்குள்ள வந்து வெட்டி எடுத்துக்கிட்டு போயிட்டு ஒரு உருவாக்க முடியாத வளம், அதை இழந்துட்டேன்னா இழந்ததுதான். எத்தனை கோடி ஆண்டுகளானாலும் முடியாது. ஏன்னா உனக்கு உங்களுக்கு தெரியும், இது நானூற்றம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி எனக்கு இயற்கை தந்த அரும்பெரும் கொடை. அதில் நான் கூட சொன்னேன், பலாயிரக்கணக்கான மலை பிரசங்களை இறைமகன் இயேசு செஞ்சிருக்காங்க. ஹீரா அந்த மலையில தான் இது அருள் இறையருளே நபிகள் நாயகம் பெற்றிருக்கிறாங்க. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு நம்ம போற்றுறோம். அப்ப இந்த குன்று இந்த மலையிலெல்லாம் அந்த புனிதத்துவம் பெறலையான்னு கூட நான் கேட்டேன். வெட்டி எடுத்துட்டு போக சொல்லி என் வளங்களையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாவன். எனக்கு பரிசு என்ன கொடுக்குறான்? குப்பை, பிளாஸ்டிக் குப்பை, அதை கொண்டாந்து கொட்டுறான். மருத்துவ கழிவு, ஆடு மாட்டு கழிவு கொண்டாந்து கொட்டுறான். நீ அனுமதிக்கிற. உனக்கு தெரியாம அவன் லாரி உள்ள வருதா?